ஒரே வார்த்தை தான் கும்பத்துக்கு. தன்னுள் ஈர்க்கக்கூடிய சக்தி கும்பத்துக்கு அதிகம். அதனாலதான் லட்சியத்திற்கும் அலட்சியத்திற்கும் ஒரே எழுத்து வித்தியாசம்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. பாத்தீங்களா? லட்சியம் ஒரு எழுத்து ஆப்பட்ட அலட்சியம். அப்ப உங்களை முன்னே கூட்டி சொல்லக்கூடியது லட்சியம், பின்னே இழுக்க சொல்லக்கூடியது தள்ளக்கூடியது அலட்சியம். அந்த நிலையில இருக்கிறீங்க. நிலையில்லாத மனசு, நிம்மதி இல்லாத மூச்சு, வாழ்க்கையிலேயே எல்லாமே போச்சு, என்ன செய்வதென்று அறியாத நிலையில இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு கடந்த கால விரயச்சனி, கடந்த கால ஜென்மச்சனி போட்டு பிரிச்சு எடுத்து டிசிஷன் எடுத்து விட்டுருச்சு. டிசிஷனை எடுத்து போட்டு மிச்சு மேஞ்சிருச்சு இல்லையா? ஆனா இனிமேல் அது கிடையாது. இந்த ஆறு மூணுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் லெவலா இருக்கும். இந்த ஆறு மூணுல இருந்து கொஞ்சம் லிபர்ட்டி, கொஞ்சம் நிம்மதி போச்சு. அதாவது இல்லாத ஆலைக்கு இழுப்பு புசக்கிற மாதிரி கும்பராசி நேயர்களுக்கு அப்படியே நீங்க மீனத்துக்கு தள்ளிட்டீங்க. உங்க குருநாதரை யாரு? உங்க மேனேஜிங் டைரக்டர் யாரு? உங்க ராசிநாதன், ராசிநாதன் மேனேஜிங் டைரக்டர், உங்க குருநாதர் சனி ஈஸ்வரர். அப்படியே மீனத்துக்கு தள்ளிட்டீங்க. அப்ப என்ன ஆகுது? கிட்டத்தட்ட மகரத்துல ஏழரை, கும்பத்துல ஒரு அஞ்சு, ஏழாயிரம் பதிமூணு வருஷம் பதினாலு வருஷம் உங்களுக்கு மகரத்திலையும் கும்பத்திலையும் அவருடைய சொந்த ஆளுமைக்கு உரிய இடத்தில், அவருடைய சொந்த ஆளுமைக்கு உள்ள எல்லா இடங்களிலும் அவர் பிரவேசித்து எல்லா பாவகத்தன்மையும் நன்மை தீமையும் குடும்பத்திற்கு கலந்து கொடுத்திருக்கிறார் என்பது ஒரு சிறப்பான செய்தி. ஏன்னா மகரத்துக்கு அடுத்து கும்பம் தானே, ரெண்டு பேத்துக்கு அதிபதி சனீஸ்வரர் தானே, அதுக்காக தான் சொல்றேன். அப்ப ரிஷபம் எடுத்து அப்ப புதன் எடுத்து புதன் இருக்கிற புதன் அடுத்த கடகம் அப்படி சொல்லலையே, இது ரெண்டுமே பக்கத்துல பக்கத்துல. அப்ப சனீஸ்வரர். ஆக நிச்சயமாக கும்பத்துக்கு ரெண்டாம் இடத்துல போய் சேர்த்து விட்டார். தனம், தானியம், கீர்த்தி, வண்டி, வாகனம், மனை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய நேரம் ஏழரையில போய் மாட்டிட்டாரு. இவருக்கு கொஞ்சம் கிளியரன்ஸ் கொடுத்துட்டாரு. கும்பராசிக்காருக்கு கிளியரன்ஸ் கொடுத்துட்டாரு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அது வாக்கியமோ திருக்கணிதமோ புதுசா இது ஆரம்பிக்காது. புதிய தொழில், புதிய நிறுவனம், புதிய டெக்ஸ்டைல்ஸ், புதிய கடைகள், புதிய நிர்மாணித்தல், புதியனவை என்ன வந்தாலும் சரி, இல்லைங்க ஐயா நான் பழைய கடை தான் வச்சிருந்தேன், அதை புதுப்பிச்சு செஞ்சிருக்கிறேன், அதுக்கும் தேவையில்லை.
அதுவும் தேவையில்லை. நம்ம ஆளுகெல்லாம் பெரிய ஆளுங்க, புதுசா தானே நீ ஆரம்பிக்க கூடாதுன்னா, நான் எங்க அப்பா பத்து வருஷமா வச்சிருக்காரு அரிசி கடை, அதை நான் புதுசா போட போறேன், அதையும் நிப்பாட்டுங்கன்னு சொல்ல வர்றேன் தயவு செய்து. சார் நல்ல நேரம் வந்ததுன்னா தவிடுபடியா வந்துடும், நல்ல நேரம் வந்ததுன்னா எக்கச்சக்கமா வந்துடும், நல்ல நேரம் இல்லைன்னா தான் கஷ்டம். அதனால நல்ல நேரம் வரட்டுங்க, கொஞ்சம் பொறுத்துக்குங்க எல்லா வகையிலையும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழு நான் சொல்லிட்டேன்னு வைங்களேன், அதே சமயத்துல உங்க தசாபத்தியை பார்க்கணும்ல, உங்களுக்கு என்ன லக்கணம்னு பார்க்கணும்ல, தாராபலம் சந்திரபலம் பார்க்கணும்ல, நீசபங்க ராஜயோகமா, குருச்சந்திர யோகமா, குருமங்கள யோகமா, சிவராஜ யோகமா? அது என்ன சிவராஜ யோகம் பாத்தீங்களா? சிவராஜ யோகம் ஒரு மனிதனுக்கு வந்து என்ன தோல்வியே கிடையாது. என்ன யோகமா அவர் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்தா, இதெல்லாம் பார்க்கறதுக்கு கண்டுபிடிக்க ஒரு இருபத்தி ஏழு ஆயிரம். அப்ப இருபத்தி ஏழு ஆயிடுச்சுன்னா நிச்சயமாக அடுத்து நீங்க எதை ஆரம்பிச்சாலும் ஜெயிக்கலாம், நீங்க எதை ஆரம்பிச்சாலும் வெற்றி வாகை சூடலாம், எதை ஆரம்பிச்சாலும் உங்களுக்கு ஜெயம்தான், என்றும் ஜெயம், எப்போதும் ஜெயம், மறக்காதீங்க. ஆக மொத்தம் கும்பராசி நேயர்களுக்கு ஏழரையில இருந்து கொஞ்சம் விடுபட்டு நிம்மதி பெருமிச்சுட்டு இருக்கு, நிம்மதி பெருமிச்சுட்டு இருக்கு. இருப்பதை சிறப்புடன் நடத்தும் இலக்கணம் படித்தவர்கள். அது சபதி ஒர்க்கு, கோயில் சம்பந்தப்பட்ட ஒர்க்கு, சபதி ஒர்க்கு, பெட்ரோல் பங்கு, ஏஜென்சி, வெளிநாடு. ஒரு நாள் கூட போகாம இருக்க முடியாது இல்லையா? ஒரு நாள் கூட வெளிநாடு போகாம இருக்க முடியாது இல்லையா? கும்பம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, மிதுனம் சுவாதி, மிதுனம் துலாம் கும்பம். என்றைக்காவது வெளிநாடு போய் ஆகணும். ஐயா எப்படி அப்படி கரெக்டா சொன்னீங்கன்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க. அதனால தயவு செய்து கும்பராசி நேயர்களுக்கு கொடுத்து வச்ச ராசி, தன்னுள் ஈர்க்கக்கூடியது. ஈர்த்தன்னை ஆட்கொண்ட இந்த பெருமான் கூர்த்தம்மை ஞானத்தால் கொண்டனவர் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண் உணர்வே என்று சொல்லக்கூடிய உங்களோடு ஈர்க்கக்கூடிய தன்மை கும்பத்துக்கு அதிகம். அப்படியே கட்டிருங்க கொஞ்ச காலம், அடுத்து அழகா வேலை பாருங்க, எல்லாத்தையும் பயணிக்கலாம், கவலைப்படுங்க. அந்த கும்பத்திற்கு இரண்டு சர்ப்பங்கள் இழந்தது போல் இருக்கும் நாகராஜா சிலைக்கு இரண்டு சர்ப்பங்கள், ஏன்னா அந்த சாயாக்கரங்கள் தானே. வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் மஞ்சள் குங்குமம் வைத்து செவ்வரளி பூ சாந்தி அபிஷேகம், நல்லெண்ணெய் தீபம், தம்பதி பெயர்களுக்கு அர்ச்சனை, குடும்பத்திற்கு அர்ச்சனை, தொழிலுக்கு அர்ச்சனை, குழந்தைகளுக்கு அர்ச்சனை எல்லாம் செஞ்சு வந்தார் உறவும் பண வரவும் மிக அதிகமாக கிடைக்கும். உறவும் பண வரவும் போதுமா? ஏற்கனவே சனீஸ்வரர் தான் மாற்றுத்திறனாளிகள் தான். என்னைக்குமே பலவீனமானவர், பலத்தை கொடுக்கக்கூடியவர். பலவீனம் தான் பலத்தை கொடுக்கும், அதை மறந்துடாதீங்க. பலவீனம் தான் பலத்தை கொடுக்கும். வாழ்த்துக்கள். கும்பராசி நாற்பது percent star rating two point zero zero. கும்பராசிக்கு நாற்பது percent star rating two point zero zero.